Hi friends, welcome to RVR TNpsc YouTube channel. இந்த வீடியோவில் 8th தமிழ் old புக்கில் கொடுத்துருக்க மரபுச் சொற்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், விலங்குகளின் இளமை பெயர்கள். அணிற் பிள்ளை, கீரி பிள்ளை, சிங்க குருளை, புலி பரல், யானை கன்று, மான் கன்று, எருமை கன்று, குதிரை குட்டி, நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, ஆட்டுக்குட்டி, குரங்கு குட்டி, கழுதை குட்டி, பன்றி குட்டி, எலி குட்டி. விலங்குகளின் வாழிடங்கள் அதை பாருங்கள். ஆட்டு பட்டி, குதிரை கொட்டில், கோழி பண்ணை, மாட்டுத் தொழுவம், யானை கூடம், வாத்து பண்ணை. விலங்கு பறவை இனங்களின் ஒலி மரபு பாருங்கள். ஆந்தை அலறும், கழுதை கத்தும், காக்கை கரையும், கிளி கொஞ்சும் அல்லது பேசும், குதிரை கனைக்கும், குயில் கூவும், கோழி கொக்கரிக்கும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், புலி உறுமும், மயில் அகவும், யானை பிளிறும். அடுத்தது தாவர உறுப்பு பெயர்கள் பாருங்கள். ஈச்ச ஓலை, சோளத்தட்டை, மாவிலை, வேப்பந்தழை, தாழை மடல், தென்னையோலை, மூங்கில் இலை, கமுகங்கூந்தல், பனையோலை, பலா இலை, வாழை இலை, நெற்றாள். காய்கறிகளோட இலைநிலை பாருங்கள். அவரை பிஞ்சு, தென்னங்குருமை, மாவடு, வாழைக்கச்சல், முருங்கை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு. அடுத்தது செடி கொடி மரங்களின் தொகுப்பிடம். ஆலங்காடு, கம்மங்கொல்லை, பனந்தோப்பு, சவுக்கு தோப்பு, சோளக்கொல்லை, பலாத்தோப்பு, தென்னந்தோப்பு, தேயிலை தோட்டம், பூந்தோட்டம். அடுத்தது பொருள்களோட தொகுப்பு பாருங்கள். ஆட்டு மந்தை, திராட்சை குலை, மாட்டு மந்தை, கற்குவியல், வேலங்காடு, யானை கூட்டம், சாவி கொத்து, பசு நிரை, வைக்கோற்போர். அடுத்தது பொருளுக்கேற்ற வினைமரபு. சோறு உண், பழம் தின், கோலம் இடு, தீ மூட்டு, நீர் குடி, பாட்டு பாடு, தயிர் கடை, படம் வரை, பால் பருகு, கவிதை இயற்று, விளக்கை ஏற்று, கூரை வேய். அடுத்தது பயிற்சி கொடுத்துருக்காங்க பாருங்கள். பொருத்தமான மரபு சொல்லை தேர்ந்தெழுதுக. குமரன் பழம் தின்றான், காலையில் சேவல் கூவியது, ஆட்டு மந்தை வருகிறது, எங்கள் ஊரில் வாழைத்தோப்பு உள்ளது, குயில் கூவியது. அடுத்தது செகண்ட் பாருங்கள். கீழுள்ள பெயர்களுக்கு உரிய இளமை பெயர்களை எழுதுக. கீரி அப்படின்னா பிள்ளை, மான் கன்று, சிங்க குருளை, பூனைக்குட்டி, எருமை கன்று. அடுத்தது பொறுத்துக பாருங்கள். மக்கள் அப்படின்னா கூட்டம், வீரர் படை, விறகு கட்டு, சுள்ளி கற்றை, வைக்கோற் போர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.